கால்நடை மருத்துவ இளநிலை படிப்புகள் ஜூன் மூன்று முதல் விண்ணப்பம். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ இளநிலை படிப்புகளுக்கு ஜூன் மூன்று ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் ஏழு இடங்களில் கால்நடை மருத்துவக் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கல்லூரிகளில் ஐந்தரை ஆண்டுகள் கொண்ட கால்நடை மருத்துவம் மற்றும் பராமரிப்பு படிப்புகள் பிவிஎஸ்சி ஏஎச் உள்ளன. இதைத் தவிர திருவள்ளூர் மாவட்டம் கூடுவெளியில் உள்ள உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரிகளில் உணவு தொழில்நுட்ப பட்டப்படிப்பு பிடெக், பால்வள தொழில்நுட்ப பட்டப்படிப்பு பிடெக், ஒசூர் மத்திகிரியில் உள்ள கோழியின உற்பத்தி மற்றும் மேலாண்மை கல்லூரியில் கோழியின தொழில்நுட்ப பட்டப்படிப்பு பிடெக் உள்பட மூன்று பட்டப்படிப்புகள் உள்ளன. இந்த மூன்று பட்டப்படிப்புகளும் நான்கு ஆண்டுகள் கொண்டவை. இந்த நிலையில் பிவிஎஸ்சி ஏஎச் மற்றும் பிடெக் படிப்புகளுக்கான நிகழாண்டு மாணவர் சேர்க்கைக்கு எச்டிடிபிஎஸ் முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு A D M dot T A N U V S dot A C dot I N என்ற இணையம் மூலம் ஜூன் மூன்று ஆம் முதல் ஜூன் இருபத்தொன்று ஆம் தேதி மாலை ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயல்நாடு வாழ் இந்தியர், அயல்நாடு வாழ் இந்தியரின் குழந்தைகள், அயல்நாடு வாழ் இந்தியரின் நிதி ஆதரவு பெற்றோர் மற்றும் அயல் நாட்டினர் ஆகியோர்களுக்கான இட ஒதுக்கீடு, இணையதள விண்ணப்ப வழிமுறைகள் மற்றும் இதர விவரங்களை இணையதளத்தை பார்த்து அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.